தொட்டியம் வட்டாரம் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டு ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற சிறப்பு திட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் தொட்டியம் வட்டாரம் ஒருங்கிணைந்த வேளாண்மை விரிவாக்க மையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு ஆண்டு ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கம் என்ற சிறப்பு திட்டம் வேளாண்மை உதவி இயக்குனர் சவுந்தரராஜன் மற்றும் தோட்டக்கலை உதவி இயக்குனர் பூமிகா ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. விவசாயிகளுக்கு பயிறு வகை விதை தொகுப்பு, காய்கறி விதை தொகுப்பு மற்றும் பழச்செடி தொகுப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. மேலும் வேளாண்மை உதவி இயக்குனர் சவுந்தரராஜன் பேசுகையில், இத்திட்டத்தில் மூன்று வகையான தொகுப்புகள் பயனாளிகளுக்கு வழங்கப்பட உள்ளது. வேளாண்மை துறையில் துவரை, தட்டைப்பயிறு மற்றும் அவரை ஆகியவை அடங்கிய பயிறு வகை விதை தொகுப்புகள் வழங்கப்பட உள்ளது. மேலும் தோட்டக்கலை உதவி இயக்குனர் பூமிகா பேசுகையில், காய்கறி தொகுப்பு, பழச்செடி தொகுப்பு ஆகியவை தோட்டக்கலைத்துறை சார்பாக வழங்கப்பட உள்ளது எனவும் கூறினார். விவசாயிகளுக்கு பயிறு வகை விதை தொகுப்பு, காய்கறி விதை தொகுப்பு மற்றும் பழச்செடி தொகுப்பு ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த தொகுப்பினை பயனாளிகள் வாங்கி பயனடைய அவர்களது தொகுதி உதவி வேளாண்மை அலுவலர்கள் அல்லது தோட்டக்கலை அலுவலர்களை தொடர்பு கொண்டு ஆதார் எண் மூலம் பதிவு செய்து பயன்பெறலாம் எனவும் விவசாயிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. விழாவில் வேளாண்மை அலுவலர்கள் மற்றும் உதவி தோட்டக்கலை அலுவலர்கள், ஏராளமான விவசாயிகள் கலந்து கொண்டனர்.
டெக்னிக்கல் டைமாக பக்கெட்டிங் சொல்கிறாங்க. அந்த பக்கெட்டிங் ஆகும். அப்படின்னா தான் வந்து விவசாயியோட சாகுபடி நிலம் என்னென்ன இருக்குதோ அதை எல்லாமே ஆஹ், நமக்கு பதிவானதான் வந்து முழுமையான ஒரு பதிவு அப்படின்னு இருக்கு. இப்போ அதுக்காக தான் நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை மற்றும் ஆஹ், வேளாண் வணிகத்துறை அலுவலர்கள் கடந்த பதினைந்து நாட்களாக ஒவ்வொரு அஹ், கிராம விஏஓ ஆஃபீஸ், கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகத்தில் வந்து முகாம் போட்டிருக்கோம். இப்போ இந்த வாரமும் தொடர்ந்து இப்போ வர வாரமும் நடக்க இருக்குது.
நீங்க இப்படி சொல்றீங்க முன்னாடி இருந்து. என்ன மாற்றி எவ்வளோ கேட்குறேன்.
அந்த மீட்டிங்கில் ஒரு ஏழு எட்டு அடுத்த வாரத்தில் மொத்தமாக நம்மளே.